வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு புது விதமான யாருமே எதிர்பாராத ஒரு சப்ஜெக்ட். காரணம், அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் நேற்று மோடிக்கு ஒரு விரிவாக கடிதத்தை எழுதியுள்ளார். அதன் சாராம்சம் என்னவென்றால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய அளவில் சிறிய கட்சிகள், பொதுவாக எல்லா மாநிலத்திலும் உள்ள சிறிய கட்சிகள் தங்களது வாக்கு நிலையை குறைத்து கொண்டுள்ளன, குறைவாக வாங்கியுள்ளன. ஆனால் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சீமான் அவர்கள் மட்டுமே தனது வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டியுள்ளார். கடும் போட்டிகளுக்கும் இடையே அவர் தனியாக நின்று 8.2% மேலே வாங்கி காட்டியுள்ளார். அவ்வாறான நிலையில் மோடி அவர்கள் இத்தகைய முடிவை எடுக்க வேண்டும். அதாவது என்னவென்றால், அதற்கான உதாரணம் என்னென்னா, பீகாரில் ஒரு காலகட்டத்தில் முன்பு இவ்வாறான கூட்டணியை நிதிஷ்குமாருடன் அமைத்துத்தான் நிதிஷ்குமாரை முதல்வர் வேட்பாளராக களமிறக்கி அதில் வெற்றி கண்டு அதிலிருந்து இன்று வரை வெற்றிகள் பீகாரிலே தொடர்வதாக உள்ளன. அதை போலவே எதை நல்லா கேட்டுக்கங்க நேயர்களே, நிதிஷ்குமாரை போல சீமான், கேட்டுக்கிட்டீங்களா? நிதிஷ்குமாரை போல் சீமான் அவர்களை நீங்கள் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி 2026 சட்டமன்ற தேர்தலை பாஜக சந்திக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியுள்ளார். அண்ணாமலை ஏற்கனவே அண்ணாமலையின் அதாவது எப்படின்னா, பெரிய கவுண்டருக்கே அல்வா கொடுத்து அத்தனை கொடச்சலும் கொடுத்துட்டு தான் தான் சின்ன கவுண்டர் முதல்வராகணும்னு இருக்கார். இவர் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி இந்த மாதிரி லெட்டர் எழுதுனா அவருடைய நிலை என்னவாக இருக்கும், எப்படி கொதித்து போயிருப்பார். ஏண்டா நான்லாம் தகுதியான ஆள் இல்லை முதல்வர் கேண்டிடேட்டுக்கு, சீமான் தான் தகுதியானாலா என்று கோபம் வரத்தான் செய்யும். பார்க்கலாம், இவருடைய லெட்டர் நிச்சயம் தமிழக அரசியலில் கடும் விவாதத்தையும் கடும் சிலரிடம் கடும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தும் என்பதுதான் யதார்த்தம். சரி, இருந்தாலும் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமிக்கு இப்படி எழுதும் துணிச்சல் எப்படி வந்திருக்கணும்? அவருக்கு காரணம், சீமான் சில எதிர்கால நுட்பங்களை அறிந்துதான் ஒரு கூட்டணியில் நாம் சென்று விட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வந்துவிட்டது அழுத்தமாக. அதை ரவீந்திரன் துரைசாமிக்கு நிச்சயம் தெரியும். அதாவது என்னென்னா, அவர் நினைப்பது ஆளும் கட்சி திமுகவுக்கு எதிரான ஒரு எண்ண ஓட்டம் மக்களுக்கு வரும். அப்போ நம்ம அதிமுக கூட்டணியில் போய் ஒரு வெற்றி, நல்ல வெற்றி பெற்றுவிடலாம், அந்த கூட்டணி ஆளுங்கட்சியாக கூட வரலாம். இவ்வாறு கணக்கிட்டு சீமான் அதிமுக கூட்டணியில் பயணிக்க விரும்புகிறார். இதை உணர்ந்து கொண்ட ரவீந்திரன் துரைசாமிக்கு அரசியலில் இருக்கும் ஒரே சபதம் என்ன? ஒற்றை சபதம்தான். அதிமுகவை எடப்பாடியை ஒழித்து காட்டுவேன். இது அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி ஓப்பனாகவே டிக்ளரே பண்ணியிருக்காரு, நம்ம சொல்ல வேண்டியதில்லை. என்ன, எடப்பாடியை அரியணை ஏற விட மாட்டேன், இது சவால் என்ன பல தடவை சொல்லிட்டாரு. ஆக அந்த ஒற்றை சபதம் தான் அவருடைய நோக்கம். என்னடா, நாம் இத்தனை நாளாக சீமானை தொடர்ந்து ஆதரித்து வந்தோமே, சீமான் என்ன 12% 13% வாங்குவாருன்னு அண்ணன் எவ்வளவோ முட்டு கொடுத்து பார்த்தாரு. அண்ணன் சொல்லுவார், நான் தேசிய ஆதரவாளர் தேசிய ஆதரவாளர்னு சொல்லிக்கிட்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பகுதி முட்டு கொடுத்தது நம்ம அண்ணன் சீமானுக்கு தான். அவர் முட்டு கொடுத்து நம்பினார், 12% 13% உறுதியாக தாண்டிடுவாருன்னு நம்பினார். ஆனால் அவர், அதாவது நம்பிக்கை என்பது வேறு, களத்தை பார்க்க வேண்டும். நான் சொன்னேன், நான் ஒருத்தர் கூட வாங்குறது குறைச்சர் வாங்குறதெல்லாம் இல்லை. நான் என்னை பொறுத்தளவில் களத்தை திரும்ப திரும்ப ஆய்வு செய்யும் பொழுது என்ன கிடைக்கிறதோ அதைத்தான் சொல்ல போகிறோம். நான் கரெக்டாக தான் சொல்லியிருந்தேன், 9% வரை வாங்குவார் என்று வெளிப்படையாக பேட்டியில் கூறியிருந்தேன். 8.2 வாங்கியிருந்தார். அப்போ நான் என்ன சும்மா வீட்டில் உட்காந்தா அதை சரியாக சொல்லிட முடியாது. களத்தை தொடர்ந்து ஆய்வு செய்ததால் அதை சரியாக என்னால் கூற முடிந்தது. ஆனால் அவர் அண்ணன் களத்தை இல்லை நேராக போய் ஆராய்வர் கிடையாது. தெரிந்தவர்கள் பழக்கமானவர்கள் விசாரிக்கிறார் பல தரப்பில். அதை வச்சு அவர் 12 13 தாண்டுவாருன்னே சொல்லிகிட்டு இருந்தார். அப்படி தொடர்ந்து முட்டு கொடுத்த ஒரு நபர் இன்று தனது சபதத்திற்கு மாறாக, அதை என்ன சபதம், எடப்பாடியை ஒழித்து கட்டுவேன் என்ற தனது சபதத்துக்கு மாறாக சீமான் போய் அண்ணாமலையோட அதிமுகவோட கூட்டு சேர்ந்துருவாரோ என்ற பயபீதியில் என்ன செய்கிறோம் என்னவென்று அண்ணன் துரைசாமிக்கு இன்னொன்று நான் சொல்லணும். சீமான் போய் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாப்புல எடப்பாடி ஜெயிக்க முடியுமா? அதனுடைய அந்த ஓட்டு சின்ன அரித்மெட்டிக்கில் என்னென்ன விளைவுகள் நடக்கும் என்பதை முதல்ல ரவீந்திரன் துரைசாமி உணர வேண்டும். என்னமோ சீமான் போய் எடப்பாடி கூட சேர்ந்தால் அவர் என்ன முதல்வர் ஆயிடுவாரா?
அதில் உள்ள வாக்கு நுணுக்கங்கள் என்ன என்று தெரியுமா? அதில் எவ்வளவு பின்னடைவும் இருக்கிறது, ப்ளஸ் இருக்குது, எவ்வளவு பின்னடைவுகள் இருக்கிறதுன்னு தெரியுமா? அது தெரியாமல் ஏதோ சீமான் போய் சேர்ந்தால் எடப்பாடி முதல்வராகி விடுவார் போல பயந்து கொண்டு உடனடியாக மோடிக்கு கடிதத்தையும் எழுதிவிட்டார். என்னென்ன, சீமானை முதல்வராக முன்னிறுத்தி பாஜக தேர்தலை 26இல் சந்திக்க வேண்டும் என்று பல காரணங்களை பட்டியலிட்டு அடுக்கி எழுதிவிட்டார். இந்த அவசரத்திற்காக இன்னும் நாட்கள் இருக்குது, யார் என்ன ஏதுன்னு தெரிந்து கொள்ள நாட்கள் இருக்குது. ஆனால் அவர் அவசரப்பட்டதற்கு அவருடைய ஒற்றை சபதம்தான் காரணம். என்ன, அந்த அவசரத்தில் அவர் தன்னிலை உணர்ந்து விட்டார் என்றுதான் என்னை பொறுத்தளவில் கூற முடிய வேண்டும். அதாவது நடக்கக்கூடிய சாத்தியத்தை அவருக்கு தெரியாததில்லை. எங்காவது சீமானை முதல்வராக இங்கே தமிழகத்தில் உள்ள பாஜகவின் தொண்டர் ஒரு நபராவது ஏற்றுக்கொள்வார்களா? இந்த அடிப்படை தெரிய வேண்டாமா? சரி, அதே மாதிரி இங்கே ஏற்கனவே பாஜகவில் அண்ணாமலை தான் முதல்வர்னு வேட்பாளர்னு அவர் வடிவமைத்து ஏன்னா வார் ரூம்களை வச்சு தனது பிம்பத்தை கூட்டி வடிவமைத்து போராடி கொண்டிருக்கிறார் 3 வருஷமாக. ஆனால் எந்த வார் ரூமும் இல்லாமல் நமக்கும் ஒரு வாய்ப்பு வந்துருங்கிற நப்பாசையில் எப்படியாவது அண்ணாமலையை ரிமூவ் பண்ணால் நமக்கும் வந்துடும் அடுத்த மாநில தலைவருங்கிற மாதிரி நிறைய பேர் தெரிகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்சி அங்கேயே 1000 பேர் முண்டி அடிச்சுக்கிட்டு தெரிகிறப்ப சீமானை முதல்வர் வேட்பாளராக தலைவர்களை விடுங்கள், ஒரு தொண்டனாவது பாஜக தொண்டனாவது ஏற்பானா? இந்த அடிப்படையை கூட அண்ணன் துரைசாமி உணராதது ஏனோ? ஒன்று. ரெண்டாவது, அதுபோலவே சீமானிற்கு இருக்கும் தம்பிகள் பாஜகவுடன் கூட்டணி என்பதை ஒரு மயிரிலையாவது ஜீரணிப்பார்களா? அந்த எண்ணத்தை கூட கூட்டணி சேர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், பாஜகவுடன் கூட்டணி என்று சொன்னாலே அவர்கள் தேள் கொட்டியது போல் துடித்து விடுவார்கள். பாஜகவுடன் கூட்டணியா? ஏன்னா அவருடைய பின்னால் இருப்பவர்கள் எத்தகைய கொள்கையையும் எப்படிப்பட்டவர்கள் என்பது தெரியும். தமிழ் தேசியமும் தீவிரமான தமிழ் இது உணர்வும் ஒரு பக்கம், தேசியத்திற்கு எதிரான நிலை இன்னும் அதில் இருக்கவங்க நிறைய பேர் அப்படித்தான் இருக்காங்க. இந்த நாட்டையே மதிக்கிறது இல்லை, தனி நாடாயிரணும். ஏன்னா இந்தியா வந்து நம்ம மத்திய அரசுன்னு ஒன்று நம்மளை அடக்குமுறை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அந்த தேசிய உணர்வுக்கு எதிரான சிந்தனை கொண்டவர்கள், தமிழ் தேசியத்தை தீவிரமாக இது பண்ணுறவங்க. இது இன்னொரு புறம் ஒரு பகுதி அவர்கள் இருக்கிறதுல 3ல் ஒரு பகுதி குடி, அதாவது ஜாதி வாரியாக சிலரை தேருங்கள். அவர்கள் 500 600 வருடமாக இங்கு வாழ்ந்தாலும் இந்த தமிழகத்தை, இன்றைய நவீன தமிழகத்தை கட்டமைத்ததில் பெரும் பங்கை அவர்கள் வகித்திருந்தாலும், நீ என்ன உழைத்திருந்தாலும் என்ன செஞ்சாலும் நீ அந்நியன், நீ இந்த ஜாதியா நீ கன்னடன், நீ இந்த ஜாதியா நீ தெலுங்கன் என்ற இனத்துவேஷத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் 3ல் 1 பங்கு அங்கு உள்ளே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆக இந்திய தேசியத்திற்கும் எதிரான உணர்வு கொண்டவர்கள், மொழிவெறி தன்மையும் கொண்டவர்கள், அவர்களது தொண்டர்கள். இவர்கள் போய் பாஜகவோட சேர்றத கனவுல கூட கற்பனை பண்ண மாட்டாங்க, அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார். கனவிலேயே ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நிஜத்தில் ஏற்றுக்கொள்வார்களா? ஆக முற்றிலும் எந்த விதத்திலும் பொருந்தாத, நடக்க வாய்ப்பே எந்த கட்டத்திலும் இல்லாத ஒரு கூட்டணியை வடிவமைக்க சொல்லி, அதுவும் யாருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்? மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இதை நினைத்து நாம் சிரிப்பதை தவிர வேறு ஒன்றும் சொல்லுவதற்கில்லை. களத்தை கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? பிஜேபியினுடைய தன்மை என்ன, அது அங்கே இருக்கிற மாநில தொண்டர்களுடைய நிலை என்ன, சீமான் தொண்டர்களுடைய நிலை, அவருடைய கருத்துக்கள் என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் கூட சிந்திக்காமல் என்னமோ இவர் போய் சீமான் சேர்ந்த உடனே எடப்பாடி முதல்வர் ஆயிடுவாரா? அதில் எத்தனை வில்லங்க சிக்கல் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். நிச்சயம் இவர் சேர்றதுனால அங்கே பெரும் பயன் எதுவும் கிடையாது. அதையும் அவன் எடப்பாடி மாதிரி ஐடியா சொல்கிற மூணு சாமி முட்டா பயலுக்கு ஐடியா சொல்லி அதையும் எடப்பாடி கேட்டால் எடப்பாடி மாதிரி முட்டாள் வேறு யாரும் கிடையாது. இதெல்லாம் வாக்கு வங்கிகளை உன்னிப்பாக ஆய்வு செய்யக்கூடிய எனக்கு தெரியும். என்ன ஒவ்வொரு வாக்கின் தன்மை எப்படின்னு ஒரு உளவியல் இருக்குது. ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்கக்கூடிய வாக்காளர்களின் உளவியல் தன்மைகள், அவர்கள் எதை ஆதரிப்பார்கள் எதை ஆதரிக்க மாட்டார்கள் என்பது முதற்கொண்டு இருக்குது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது அந்த வாக்குத்தன்மை. அதெல்லாம் தெரிந்து கொள்ளணும். என்ன அது எதுவுமே இல்லாமல் அவருடைய மன வேகத்திற்கு, அதாவது எடப்பாடி வந்துவிடக்கூடாது என்ற ஒரு வேகத்திற்கு எந்த சம்பந்தமும் என்றும் ஏற்படவே முடியாத ஒரு விஷயத்தை எழுதியிருக்கிறார். சரி, ரைட்டு, இது என்னத்தை சொல்ல, நாம் காமெடியாக தான் இதை பார்க்க முடியுது. ஏன்னா இதில் எந்த பொருளும் இல்லை. இந்த கடிதம் எதையும் செய்யப்போவதும் இல்லை. இதில் எந்த பொருளும் அர்த்தமற்ற ஒரு முயற்சி என்று தான் நான் சொல்வேன். வணக்கம் நேயர்களே, பார்க்கலாம்.